வி.கே.பாண்டியன் தலைமறைவு, மனைவிக்கு நேர்ந்த கதி, ஒடிசாவில் நடக்கும் திடீர் மாற்றங்கள். கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக ஒட்டுமொத்த இந்திய நாடும் பெருமளவு எதிர்பார்த்த லோக்சபா தேர்தல் முடிவுகள் கடந்த ஜூன் நான்காம் தேதி வெளியாகி பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்று தங்களது ஹாட்ரிக் வெற்றியை பதிவு செய்துள்ளது. இதனையடுத்து லோக்சபா குழு தலைவராக மீண்டும் பிரதமர் நரேந்திர மோடி கூட்டணி கட்சி தலைவர்களால் ஒரு மனதாக ஏற்கப்பட்டு இன்று பிரதமராக பொறுப்பேற்க உள்ளார். இதன் மூலம் பிரதமர் நரேந்திர மோடி நேருவிற்கு அடுத்தபடியாக தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக பிரதமராக ஆட்சி கட்டிலில் அமர உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னதாக கடந்த முறை வென்ற தொகுதிகளை விட சற்று குறைவான தொகுதிகளிலேயே பாஜக தனது வெற்றியை பதிவு செய்தாலும் காங்கிரஸை விட அதிக தொகுதிகளில் வெற்றியை பதிவு செய்தது மட்டுமன்றி லோக்சபா தேர்தலில் தேர்தலோடு நடைபெற்ற சட்டசபை தேர்தலிலும் ஆந்திரா மற்றும் ஒடிசாவில் புதிய வரலாற்றையும் படைத்துள்ளது பாஜக. ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு உடனான கூட்டணியில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிடித்துள்ளது. மேலும் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக ஒடிசாவின் முன்னாள் முதல்வரான நவீன் பட்நாயக்கின் கோட்டையாக இருந்து வந்த ஒடிசாவில் தனது ஆட்சியை நிலைநாட்டியுள்ளது பாஜக. அதே சமயத்தில் இருபத்தோரு மக்களவை தொகுதிகளிலும் பிஜேடிக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்கவில்லை. இது பிஜேடி மற்றும் நவீன் பட்நாயக்கின் படுதோல்வியாக கருதப்படுகிறது. இதனால் ஆந்திராவின் அரசியல் களமே பரபரப்பில் ஆழ்ந்துள்ள நிலையில் நவீன் பட்நாயக்கிற்கு மிகவும் நெருக்கமாக இருந்து வந்த வி.கே.பாண்டியன் தற்போது தலைமறைவாக உள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது கடந்த ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகில் இருந்து வந்த பிஜேடியின் மொத்த தேர்தல் வேலைகளையும் கவனித்து வந்த பம்பரமாக சுற்றி வந்த வி.கே.பாண்டியன் பொதுவெளியில் தென்படவில்லை என்றும் நவீன் தனது ராஜினாமா கடிதத்தை ஆளுநரிடம் சமர்ப்பிக்கும் பொழுதும் அவருடன் பாண்டியன் செல்லவில்லை என்றும் கூறப்படுகிறது. முன்னதாக தமிழகத்தை சேர்ந்த வி.கே.பாண்டியன் ஒடிசா அதிகாரி சுஜாதாவை திருமணம் செய்து கொண்ட பிறகு தனது பணியையும் ஒடிசாவிற்கு மாற்றிக்கொண்டு அங்கு அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகளால் மக்கள் மத்தியில் நல்ல கவனம் பெற்றார். அதோடு பிஜேடிக்கு நெருக்கம் காட்டியும் வந்தார். அப்பொழுது திடீரென ஐ ஏ எஸ் பதவியை விருப்ப ஓய்வு பெற்றுவிட்டு மொத்தமாக அரசியல் பக்கம் திரும்பிய வி.கே.பாண்டியன் நவீன் பட்நாயக்கிற்கு மிகவும் நெருக்கமான அதிகாரியாக பணியமர்த்தப்பட்டார். மேலும் தேர்தல் அறிவிப்புகளுக்கு பிறகு பிஜேடியின் மொத்த தேர்தல் பணிகளை கவனிக்கும் பொறுப்பு பாண்டியனுக்கே வழங்கப்பட்டது. இது அந்த கட்சியில் உள்ள மற்ற நிர்வாகிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பாண்டியன் பொதுவெளியில் தென்படாததால் பாண்டியன் எங்கே, அவர் எப்படி ஒரு கட்சியின் செலவில் ஹெலிகாப்டரில் சுற்றி வந்தார் என அதே கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே தற்போது அதிரடி கேள்விகளை முன்வைத்து வருகின்றனர்.
இந்த நிலையில் பாண்டியனின் மனைவியும் ஒடிசா மாநிலத்தின் மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரியுமான சுஜாதா ஆறு மாத விடுப்பில் சென்றுள்ளார். அதாவது தனது மகள் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதப் போவதால் கவனித்துக் கொள்வதற்கு ஆறு மாத விடுப்பில் செல்ல உள்ளதாக சுஜாதா கூறியுள்ளார். சுஜாதாவின் இந்த திடீர் விடுப்பும் அதற்கேற்றாற்போல் வி.கே.பாண்டியன் பொதுவெளியில் தலை காட்டாமல் இருப்பதும் ஒடிசா மாநிலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.